Day 5 of learning calisthenics and crafting aesthetic physique. Home workout மூலமாக உங்களுக்கு மசில் பில்ட் பண்ணும். அண்ட் நீங்களும் வந்து உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டுட்டு இருக்கீங்க. பட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ப்ராக்ரஸ் இல்லை, எனக்கு வந்து மசில் க்ரோத் அவ்வளோத்துக்கு இல்லை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மூணு விஷயத்தை நீங்கள் உங்கள் ட்ரைனிங்கில் ப்ராப்பராக பண்ணலன்னு அர்த்தம். அண்ட் நான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த மூணு விஷயத்தை என்னன்னு டீச் பண்ணுறேன். அண்ட் இந்த 3 திங்ஸை உங்களோட ட்ரைனிங்கில் நீங்கள் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் HomeWorkout மூலமாக ஆப்டிமல் லெவலில் வந்து மசில் பில்ட் பண்ண முடியும் அண்ட் ஸ்ட்ரென்த் பில்ட் பண்ண முடியும் அண்ட் ஒரு அஸ்தட்டிக்கான ஃபிசிக்கை வந்து பில்ட் பண்ண முடியும். HomeWorkout பண்ணி உங்களுக்கு மசில் பில்ட் பண்ணால் நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா டயட். எஸ், ஏன்னா நிறைய பேர் உங்களில் ஜிம்முக்கு போனால் டயட் ஃபாலோ பண்ணுவீங்க. ஜிம்முக்கு போகிற எல்லாருமே வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுப்பாங்க, ஒரு டயட் ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதே சேம் டைம்ல அவங்களுக்கு ப்ராக்ரஸும் ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பட் HomeWorkout பண்ணும்போது டயட்டே ஃபாலோ பண்ணக்கூடாது, சுத்தமாக டயட்டே ஃபாலோ பண்ணக்கூடாது. அது பிறகு HomeWorkout பண்ணால் எனக்கு அவ்வளோக்கு ப்ராக்ரஸ் இல்லை ப்ரோ, ப்ராக்ரஸ் இல்லை ப்ரோ நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் HomeWorkout பண்ணாலும் சரி, இல்லைனா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, டயட் வந்து ஒரு க்ரூஷியல் ரோல் ப்ளே பண்ணும். உங்களால் எவ்வளோத்துக்கு ஒரு பெஸ்ட்டான டயட்டை வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு ஒரு பெஸ்ட்டான டயட்டை நீங்கள் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் அதில் பேசிக்காக வந்து என்னெல்லாம் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணால் டயட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது உங்களோட ப்ரோட்டீன் கோல்ஸை ஹிட் பண்ணணும். உங்களோட வெயிட் வந்து 60 kgனா அட்லீஸ்ட் வந்து 100 to 120 grams of protein நீங்கள் டெய்லி கன்சியூம் பண்ணணும். இதை நீங்கள் கன்சியூம் பண்ணிட்டாலே நீங்கள் உங்களோட ப்ரோட்டீன் கோல்ஸை வந்து ஹிட் பண்ணிட்டீங்க. ஸோ ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா chicken, beef, mutton, fish, paneer, soya, இதில் எல்லாத்துலையுமே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து உங்களோட டெய்லி மீல்ஸில் வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணலாம். பை that உங்களோட ப்ரோட்டீன் கோலை நீங்கள் ஈஸியாகவே வந்து ஹிட் பண்ண முடியும். ஒன்ஸ் இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து வெயிட் கெய்னிங் ப்ராசஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் அதிகமான மீல்ஸ் கன்சியூம் பண்ணணும். ஒரு நாள் வந்து 5 to 6 meals consume பண்ண, அப்போ நீங்கள் நிறையவே கார்போஹைட்ரேட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரைட்டா? இதே இது ஃபேட் லாஸ் ப்ராசஸில் இருக்கீங்கன்னா உங்களோட மீல்ஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுவீங்க. பை that நீங்கள் கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியாக எடுப்பீங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து சிம்பிளாகவும் எஃபெக்டிவாகவும் ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஈவன் நீங்கள் சிம்பிளான டயட்டை ஃபாலோ பண்ணால் கூட it's totally fine. But நீங்கள் செர்டன் திங்ஸை கரெக்டாக பண்ணணும். பை that டெஃபினட்டாக உங்களால் உங்களுக்கு பிடிச்ச ஃபிசிக்கை 100% பில்ட் பண்ண முடியும், ஃபாஸ்ட்டாகவும் எஃபெக்டிவாகவும். டயட்டை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்னையில இருந்து டெஃபினட்டாக ஒரு டயட் ஃபாலோ பண்ணுங்க. உங்களால் என்ன டயட் பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த டயட்டை பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ண பாருங்க. லாங் ரன் உங்கள் டயட்டை வந்து நீங்கள் வந்து பெட்டராக மாற்றிக்கலாம். நீங்கள் HomeWorkout பண்ணுறீங்களா இல்லைனா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களான்னு உங்கள் மசில்ஸுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. நீங்கள் பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணுறீங்களா இல்லை புஷ் அப்ஸ் பண்ணுறீங்களான்னு உங்கள் மசில்ஸுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. உங்களுக்கு மட்டும் தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நீங்கள் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, HomeWorkout பண்ணாலும் சரி, டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராக்ரஸ் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். செகண்ட், நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா ப்ராக்ரெசிவாக ஓவர்லோட் பண்ணுறதே கிடையாது. ஸோ ப்ராக்ரெசிவ் ஓவர்லோட் ஜிம்மில் ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். பட் HomeWorkout பண்ணும்போது கொஞ்சம் ட்ரிக்கியாக மாறிடும். இப்போ நீங்கள் வந்து ஒரே எக்ஸசைஸாக பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரே லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்ரஸ் பண்ண முடியாது. நீங்கள் லாஸ்ட் வீக் 10 புஷ்அப்ஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நீங்கள் 15 புஷ்அப்ஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் கான்ஸ்டன்ட்டாக ப்ராக்ரெசிவாக ஓவர்லோட் பண்ணிட்டே இருந்தால் தான் கான்ஸ்டன்ட்டாக நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணிட்டே இருக்க முடியும். உங்களால் வந்து 10 புஷ்அப்ஸ் பண்ண முடியும், பட் நீங்கள் 5 புஷ்அப்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க டெய்லி ரெகுலரானா நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ கான்ஸ்டன்ட்டாக நீங்கள் ப்ராக்ரெசிவ் ஓவர்லோட் பண்ணிட்டே இருக்கணும். இதை எப்படி ப்ரோ பண்ணுறதுனா நீங்கள் எதர் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லைனா மசில் அண்டர் டென்ஷன் இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லைனா எக்ஸசைஸோட வேரியேஷனை நீங்கள் மாற்றலாம், இல்லைனா வெயிட்ஸ் ஆட் பண்ணலாம். இதை மாதிரி டிஃப்ரெண்ட் வேஸ் இருக்குது HomeWorkoutல ப்ராக்ரெசிவாக ஓவர்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ உங்கள் ட்ரைனிங்கில் டெஃபினட்டாக ப்ராக்ரெசிவ் ஓவர்லோட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும்.
And third major mistake, muscle ஃபெயிலியரை reach பண்ணாமல் இருக்குது. நிறைய பேர் இதை பண்ணுறதே கிடையாது. நிறைய பேர் வந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணுறதே கிடையாது. மசில் ஃபெயிலியருக்கு ப்ராக்ரஸிவ் ஓவர்லோடுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, ப்ராக்ரஸிவ் ஓவர்லோட்னா நீங்கள் வீக்லி பேசிஸ் உங்களோட ட்ரைனிங் இன்டென்சிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கணும். இதே மசில் ஃபெயிலியர்னா நீங்கள் டெய்லி ரெகுலராக ட்ரெயின் பண்ணும்போது நீங்கள் ஃபெயிலியர் ரீச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 3 செட்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா அதில் அட்லீஸ்ட் 1 செட் ஆஃப் எக்ஸசைஸில் நீங்கள் மசில் ஃபெயிலியர் ரீச் பண்ணணும். ஈவன் நீங்கள் 3 செட்டில் மசில் ஃபெயிலியர் ரீச் பண்ணாலுமே which is totally fine. நீங்கள் மசில் ஃபெயிலியர் ரீச் பண்ணீங்கன்னா உங்களால் மசில் க்ரோத்தை வந்து மேக்ஸிமம் லெவல் ஸ்டிமுலேட் பண்ண முடியும். அண்ட் மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் உங்களோட வந்து மசில் வந்து க்ரோத் ஆகும். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு மசில் ஃபெயிலியரை ரீச் பண்ண பார்க்கணும். மசில் ஃபெயிலியர்னா வேற ஒன்றுமே இல்லை. இப்போ உங்களால் 10 ரெப்ஸ் தான் பண்ண முடியும்னா நீங்கள் 11 ரெப் ட்ரை பண்ணி அண்ட் then fail பண்ணணும். முடிஞ்சுனா 11 பண்ணிட்டு 12ல் நீங்கள் ஃபெயில் பண்ணணும். இல்லைனா வந்து 11 பண்ணிட்டு இருக்கீங்க, புஷ் அப்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, 11 பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால் முடியவே இல்லை. அப்போ நீங்கள் உடனே வந்து உங்கள் நீஸில் வந்து அடுத்த ஒரு 10 ரெப்ஸ் பண்ணி நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களால் ஒரு ரெப்ஸ் கூட போட முடியாத அளவுக்கு நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் போறீங்கன்னா which means நீங்கள் கரெக்டாக மசில் ஃபெயிலியர் பண்ணுறீங்க. Which means நீங்கள் கரெக்டாக மசில் ஃபெயிலியரை வந்து ரீச் ஆகுறீங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் வரும், ப்ரோ அப்போ நான் ஓவர் ட்ரைனிங் பண்ணால் என்ன ப்ரோ பண்ணுறது, அது மூலமாக வந்து பாடி வந்து ப்ராப்பராக ரிகவரி ஆகாது நீங்கள் ஒரு கொஸ்டின் வச்சிங்கன்னா, நான் இது வரைக்கும் நோட் பண்ணதில் ஜிம்மாக இருக்கலாம் இல்லைனா ஹோம் ஒர்க் அவுட்டாக இருக்கலாம், மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓவர் ட்ரெயின் பண்ணுறது கிடையாது. நீங்கள் எல்லாருமே அண்டர் ட்ரெயின் பண்ணுறீங்க. Which means நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு ட்ரெயின் பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் ஓவர் ட்ரைனிங்கை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஒன்லி 1% ஆஃப் பாப்புலேஷன் தான் ஓவர் ட்ரெயின் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அந்த கேட்டகரியில் மோஸ்ட் ப்ராபப்ளி இருக்க மாட்டீங்க. ஈவன் நீங்கள் ஹோம் ஒர்க் அவுட்டில் ஓவர் ட்ரெயின் பண்ணால் கூட லாங் அண்ட் ஆஃப் டைமில் உங்களுக்கு ரிசல்ட் வரும். பட் அண்டர் ட்ரெயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ப்ராக்ரஸ் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக தான் இருக்கும். So over train is much more better than under training. So first வந்து ஃபெயிலியரை ரீச் பண்ணுங்க. ஃபெயிலியர்லாம் ப்ராப்பராக ரீச் பண்ணுறீங்க, ப்ராப்பராக ப்ராக்ரெசிவாக ஓவர்லோட் பண்ணுறீங்க, அண்ட் then ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணுறீங்க. பட் ஸ்டில் வந்து உங்களுக்கு ஹோம் ஒர்க் அவுட்டில் ரிசல்ட் வரலனா தென் மேபி நம்ம வந்து ஓவர் ட்ரைனிங் பண்ணுறீங்களா இல்லைனா ப்ராப்பராக பாடி வந்து ரிகவர் ஆகுதான்னு டிஸ்கஸ் பண்ணலாம். பட் ரைட் now இந்த 3 விஷயத்தை நீங்கள் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு ஃபுல் எஃபோர்ட் போட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் HomeWorkout மூலமாக வேற லெவல் ஒரு ஃபிசிக்கை வந்து பில்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு HomeWorkout related நிறைய ஒர்க் அவுட் ப்ரோக்ராம்ஸ் வேணும்னா நீங்கள் டெஃபினட்டாக Warriors கிளப் வந்து செக் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷன் தான் லிங்க் இருக்கு. அண்ட் மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிக்கிங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. இதே மாதிரி வேற நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா ஸ்டுடியோவில் மீட் பண்ணிட்டு அது வரைக்கும் ஸ்டே டியூன், பாய்.